வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, அன்பு செல்லங்களே. ஒரு அருமையான குட்டி கதை சொல்ல போகிறேன். பொன்னி ஒரு ஏழை சிறுமி. அவள் வசிக்கின்ற ஊர் ஒரு சிற்றூர். அவள் படிப்பிற்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஊரில் போய் தான் பள்ளிக்கு சென்று படிக்க வேண்டும். பொன்னிக்கு ஒரு ஆசை, விமானத்தில் பறக்க வேண்டும் அப்படின்னு அந்த ஆசை. ஏன் அந்த ஆசை வந்துச்சு அப்படின்னு சொன்னால், சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு அவளுடைய பெற்றோர் சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் பறவைகளை பார்த்துக்கிட்டு சாப்பாடு ஊட்டுவாங்க. அப்போல்லாம் பொன்னி சின்ன பொண்ணு, அவளுக்கு அந்த பறவைகள்லாம் பார்க்கும் பொழுது நாமும் அந்த மாதிரி பறக்கணும் வானத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம். அப்போ இருந்தே ஆசை, வானத்தில் பறக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அது படிப்படியாக வளர்ந்து கொண்டே வந்தது. இரவு நேரத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நட்சத்திரங்களை காட்டி உணவு ஊட்டுவாங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளவு ரம்மியமாக காட்சியளிக்கும். அதை பார்ப்பது பொன்னிக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி வானத்தை பார்த்து அந்த நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஏரோப்ளான், ஃப்ளைட்டு, வான ஊர்தி அப்படி போயிட்டுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த வண்ண வண்ண விளக்குகள் அவிந்து அவிந்து அப்படியே எரிஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கும். அதை பார்த்து ரசிப்பாள் பொன்னி. அதை பார்க்கும்போதெல்லாம் நாமும் விமானத்தில் போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு எண்ணம் பொன்னிக்கு வந்தது. அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்தே பொன்னி முயற்சி செய்ய ஆரம்பித்தான். படிப்பு முக்கியம் இல்லைங்களா? அதனால் பள்ளிக்கூடத்தில் முதல் மாணவியாக படித்தால் அடுத்தடுத்து மேற்படிப்பு படிப்பதற்கு பொன்னியினுடைய பெற்றோருக்கு அவ்வளவு வசதி வாய்ப்புகள் இல்லை. அதற்காக பொன்னி என்ன செய்தால், ஓய்வு நேரங்களில் ஏதேனும் கிடைக்கின்ற சிறிய சிறிய வேலைகளை செய்வாள். அதன் மூலம் வருமானம் ஈட்டுவா. அதோடு மட்டுமல்ல, பள்ளியிலேயே முதல் மாணவியாக வருவதனால் அவளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதனால் அடுத்தடுத்த படிப்புக்கு, மேற்படிப்புக்கு அவள் இலவசமாகவே சென்று விடுவாள். இப்படி அவளுடைய படிப்பு தொடர்ந்து கொண்டிருந்தது. கல்லூரி போயாச்சு. எல்லாமே அரசினுடைய உதவி, ஸ்காலர்ஷிப், அதன் மூலமாகவே கல்லூரி இறுதி ஆண்டையும் முடித்தாச்சு. ஆனால் அவளுடைய கனவு, அவளுடைய எய்ம், நோக்கம், அதை மட்டும் அவள் விடவே இல்லை. தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா. இப்போ கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு அவள் ஏர் ஹோஸ்டஸ், விமான பணிப்பெண், அந்த பயிற்சி அகாடமியில் போய் சேர்ந்து பயிற்சி பெற்றாள். பயிற்சி முடிக்கும் தருவாயில் ப்ராக்டிக்கல்னு சொல்லுவாங்க, அந்த செய்முறையெல்லாம் செஞ்சு காட்டுவாங்க. அந்த இறுதி கட்டத்தில் அவளுக்கு விமானத்தில் ஏறி பயிற்சி கொடுத்தாங்க. அப்போ முதன் முதலாக பொன்னி விமானத்தில் ஏறி ட்ரைனிங் எடுத்துக்கிறா, பயிற்சி எடுத்துக்கிறா. முதன் முதலாக விமானத்தில் ஏறி பறந்து பூமியை பார்ப்பதில் அவளுக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி, ஆனந்தம். சின்ன வயசுலேருந்தே பூமியிலேருந்து வானத்தை பார்த்து அந்த வான ஊர்தியை பார்த்துக்கிட்டே இருந்தால், இப்போ வளர்ந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இப்போ என்ன செஞ்சுறா, வான ஊர்தியில் ஏரோப்ளானில் போய் பூமியை பார்க்குறா. பூமியில் இருக்கிற இயற்கை காட்சிகள், உயர உயரமான கட்டிடங்கள், இதெல்லாம் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு பொன்னிக்கு கிடச்சிருக்கு. இப்போது பொன்னியினுடைய கனவு நிறைவேறியது. பொன்னியினுடைய கனவு அவ்வளவு எளிதில் நிறைவேறல. அதற்காக ஏராளமான துன்பங்களை அனுபவித்தாள், தளராத முயற்சி செய்தாள். இன்று பொன்னி வானத்தில் பறக்கிறாள். இதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், அதிகாரம் 62 ஆள்வினையுடைமை, குறள் எண் 611, அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். நம்மளால் முடியாது, இது பெரிய செயல், நம்மளாலெல்லாம் ஆகாது அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. நம்மளாலேயும் முடியும், முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சி ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக பெற்றுத்தரும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறாரு. அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக இந்த பொன்னி சிறுகதை உங்களுக்கு சொன்னேன். அது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த அருமையான திருக்குறள், பொன்னியினுடைய கனவு சிறுகதை உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.